எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மட்டமாக பேசும் கணவரை உங்கள் பக்கம் வசியம் செய்யலாம். இதை கட்டிலுக்கு அடியில் வையுங்கள், உங்களையே சுற்றி சுற்றி வருவார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது பெண்கள் தான் எந்த காலமானாலும், ஏன்னா பெண்கள் தான் அவங்க வீட்டை விட்டுட்டு, பெண்களுக்கு எப்பவுமே இரண்டு வீடுன்னு சொல்லுவாங்க. புகுந்த வீடு ஒன்று, பிறந்த வீடு ஒன்று, புகுந்த வீடு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய சொந்தத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ பாம்பு தின்ற வீட்டுக்கு நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டு போனோம்னா நடுக்கண்டம் எனக்குன்னு சொல்லணுமா. அந்த அளவுக்கு நம்ம பெண்கள் அந்த வீட்டில் உரிமை எடுத்துக்கணும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க அந்த காலத்தில் பெரியவங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். நீங்கள் வந்து இப்போ உங்களை வந்து ரொம்ப மட்டமாக பேசுகிறாரு. என்னென்னா, வேலைக்கு போகல, நான் உன்னால் என்ன சம்பாதிக்க முடியும், நீ என்ன சும்மா தானே இருக்கிற, வீட்டில் சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன, உன்னாலேயே அந்த கடனை அடைக்க போகிற, நீயா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து தரப்போகிற, நான் தானே கஷ்டப்படுறேன், நான் தானே உழைக்கிறேன். அந்த வார்த்தையெல்லாம் அப்படி சுருக்கு சுருக்குன்னு நம்மளுக்கு குத்தும் இல்லைங்களா? அது அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த வார்த்தைகள்லாம் நம்மளை மட்டமாக பேசுகிறது, அடுத்தவங்க கூட ஒப்பிட்டு பேசுகிறது, அது இல்லாமல் வேறு ஒருடன் தொடர்பில் இருந்துக்கிட்டு அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளை மட்டமாக பேசுகிறது. அடுத்தது அவங்க அம்மா கூட சேர்ந்து இருக்கிறது தவறு ஒன்றும் இல்லை. நான் வந்து அவங்களுக்கு எதிரி கிடையாது, ஓகேங்களா? மாமியாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை பெண்களாகட்டும் நீங்களும் கொடுங்க. கொடுத்துட்டு அவங்க திருப்பி கொடுக்கலன்னா அதுக்குண்டான பாவத்தை அவங்களே அனுபவிக்கட்டும், சரிங்களா? இப்போது மாமியார் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு, அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு, தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாருமா எங்கள் வீட்டுக்கார். என்னைய பாடா படுத்துறாருமா, மட்டமாக பேசுகிறாருமா, அவங்க கூட ஈக்குவல் படுத்தி பேசுகிறாருமா, நீ என்ன எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தியா, அவ்வளோ எடுத்துகிட்டு வந்தியா, அந்த லெவலெல்லாம் பேசுகிறாருமா. எவ்வளோ விஷயம் அந்த மாதிரி. இப்போது வேறு ஒருவருடன் தொடர்புன்னா அது ரொம்ப அது எப்படி சொல்கிறது, மனசில் அவ்வளோ ஒரு வேதனை. ராத்திரியானால் நம்மளுக்கு தூக்கம் வராது. எப்படிலாம் நம்மளுக்கு உருட்டுன்னு நம்மளுக்கு தெரியும், அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரி, இப்போ இந்த சுலபமான விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த கேரளாக்காரவங்களாம் சந்தனத்தை நெத்தியில் இட்டுப்பாங்க. அதே மாதிரி எண்ணெய் தடவிட்டு தலையில் தண்ணி ஊற்றுவாங்க. அவங்களுக்கு அது என்னன்னு அவ்வளோ குளிர்ச்சியான ஊர் அது. ஆனாலும் அந்த சூடாகப்பட்டது தலைக்கு ஏறக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அந்த சந்தனத்தை நெத்திக்கு இட்டுக்குவாங்க. அந்த சந்தனமாகப்பட்டது அவங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பை உண்டாக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். நல்ல சந்தனத்தை இழைச்சி, அந்த சந்தன கட்டையை வச்சு இழைச்சி நெத்திக்கிட்டுக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. சரி, இப்போ ஒரு விஷயம் நான் இந்த என்ன விஷயம் சொல்ல வந்தேன்னு சொல்கிறேன். எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் என்பது எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பழத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதுவும் ஒரு நல்லவங்க கையிலேருந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வாங்கும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவ் மட்டும்தான் நம்மக்கிட்ட வரும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மக்கிட்ட வரும். அவங்க நல்லவங்களா அதுக்காக தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லவங்களாக பார்த்து பழகுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனி எல்லாமே அதுக்கு உண்டு. கனி கொண்டு வந்தீங்களான்னு தான் கேட்பாங்க கோயிலுக்கு போனாலே. அதேமாதிரி எனக்கு ஒரு கனி கொடுங்க ஐயான்னு தான் நம்ம கேட்போம். அந்த மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அதுக்கு இன்னொரு விஷயம் வாங்கிக்கோங்க. சிகப்பு சந்தனம்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த சிகப்பு சந்தனம் ரொம்ப முக்கியம், அதுதான் முக்கியம். அதில் சிகப்பு சந்தனத்தை வாங்கினீங்கன்னா, ஏன்னா அதுக்கு அதீத வசியத்தன்மை உடையது அந்த சிகப்பு சந்தனமாகப்பட்டது. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த இலையில உங்கள் பேரையும் உங்கள் கணவர் பேரையும் சேர்த்து எழுதுங்க. அந்த பிரியாணி இலையில உங்கள் பேர் உங்கள் கணவர் பேரை சேர்த்து எழுதிட்டு இதை செய்யும் பொழுது உங்கள் மனசு முழுவதும் என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என் கணவர் என்னுடனே உரிமையோடு இருக்க வேண்டும், என்ன மட்டமாக பேசக்கூடாது, என்ன அடுத்தவங்க எதிர்க்க என்ன தாழ்த்தி பேசுகிறாரு அது மாதிரி இருக்கக்கூடாது, எப்படி என்னென்ன உங்கள் மனசில் தோணுதோ இது பிள்ளைக்காகவும் செய்யலாம், நம்மளுடைய மருமகளுக்காக செய்யலாம், மாமியாருக்காக செய்யலாம், எல்லாருக்காகவும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அதுக்கு கணவன் பக்கத்தில் கணவர் பெயரை எழுத்து போயெல்லாம் யாரை நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பேரை எழுதிக்கலாம். இதை எழுதிடுறோமா, பிரியாணி இலையில இதை எழுதிடுறோம். அதுக்கு மேலே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அரியிறோம். நடுவில் ரெண்டாக அரிஞ்சு எடுத்து அதுக்கு மேலே சிகப்பு சந்தனத்தை பூசுகிறோம். இதை செய்யும் பொழுது மனசு முழுவதும் சொன்ன இல்லைங்களா, முழு மனசோடு இதை நீங்கள் செய்கிறீங்க. சிகப்பு சந்தனத்தை பூசி அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வசியம் ஏற்படுங்க. இந்த வசியத்தன்மை கிராம்பு ஏற்படுத்துகிற மாதிரி எந்த இதாலும் ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கிராம்பு என்ன பண்ணணும், ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துலேயும் 5 5 கிராம்பு சொருவிடுங்க. 5 கிராம்பு ஒரு எலுமிச்சம்பழத்தில், இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் 5 கிராம்பு. இப்போ ஒரு தட்டு எடுத்து இது நீங்கள் மறைவாக கூட வைங்க, கட்டிலுக்கு கீழே ஒளிச்சு வச்சுருங்க. என் கணவர் இதை நீங்கள் வைக்கும் பொழுது சொல்கிறேன், அந்த எந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கையும் வேண்டுதலும் இருக்குதோ அந்த அளவுக்கு இது பலன் தரக்கூடியது. இதை நீங்கள் வச்சுட்டு ஒரு நாள் இரவு முழுவதும் நீங்கள் 2 பேரும் படுத்து உறங்குங்க. அது எல்லாம் எப்பவும் போல் எல்லாமே இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. எப்போ வேணாலும் இதை செய்யலாம், நாள் கிழமை கிடையாது, என்றைக்கு வேணாலும் செய்யலாம். சரி, அதை ஒரு நாள் இருக்கட்டும், இல்லை 2 நாள், ஒரு 5 நாள் கூட இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே இருந்த பிற்பாடு அதை எடுத்து அந்த இலையும் அந்த எலுமிச்சம்பழத்தையும் ஒரு பேப்பரில் மடித்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணி இருந்தால், இல்லை கடலுக்கு போனீங்கன்னா கூட கடலில் போட்டு வந்துடலாம். இது மாதிரி செய்யும் பொழுது அந்த கடலில் போடுறது இன்னும் அதீத பலனை கொடுக்கும். இதை மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்களிடம் வசியமாவார், உங்களையே சுற்றி சுற்றி வருவார். இது கட்டிலுக்கு கட்டில் இல்லைம்மா, என் கணவர் ஒரு இடத்துல தூங்குவார், நான் ஒரு இடத்துல தூங்குவேன்னா கூட நீங்கள் படுக்கிற இடத்துலையே இதை வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நிச்சயம் நீ எழுதி கூட வச்சுக்கோங்க. இதை மாதிரி எத்தனை நாளைக்குமா செய்யணும்னு கேட்பீங்க. நிறைய பிள்ளைங்க அந்த டவுட்டை கேட்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காரியம் பலிதமாகிற வரைக்கும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த விஷயம் நல்லது நடக்கிற வரைக்கும் இதை நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.